சிவசங்கரம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டு இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கப் போகிறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் தான் இந்த குரு பயிற்சியினுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போலாம் என்ன தசா புத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்ட காலேஜ் சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது கலைகள் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநகைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதை மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சி வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறது நான் சொல்லப் போகிறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம் எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துகிட்டு அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாமல் அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் உங்களுக்கு தரப்போற விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லீக்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பேச்சு குழந்தைங்களை பத்தி பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு ராசிக்கு பதினொன்றில் குரு வருகிறார் அருமையான காலகட்டங்கள் எதை தொட்டாலும் லாபம் எதை சார்ந்து நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதை சார்ந்து லாபங்கள் எங்க போனீங்கனாலும் வெற்றி இதெல்லாம் நிச்சயமா சிம்ம ராசிக்கு ஏற்படும் கண்டச்சனி ரெண்டரை வருஷம் போயிருக்கோம் அதே போல அஷ்டம சனி இப்ப நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் அஷ்டம அவமானங்கள் அவமானங்கள் தலைக்குரிவுகள் இதெல்லாம் நடந்த கூட பணத்துக்கும் சொத்து சேர்க்கைக்கும் குறைவில்லாத ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தீராத நிறைவேறாத ஆசைகள் குடும்ப தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் அதே போல பார்த்துட்டீங்கன்னா ஏழாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கிட்டார் மூன்றாம் இடத்தை பார்க்கும் நிச்சயமாக உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது காரிய ஜெயங்கள் உண்டாவது அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகுவது ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை இப்போ கொஞ்சம் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்க ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ஐந்து ஸ்டார் போட்டுக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நான் சொல்வது கண்டிப்பாக நடந்தே தெரியும் இந்த வருடம் உங்களுடைய ராசி அதிபதி யாரு சூரியன் இந்த சூரியன் இந்த ஸ்கிரீன்ல தெரியற ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு சூரியனால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கண்டங்கள் விலகும் ஆயுள் பெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை அடுத்தது பாருங்க இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியினாக இருக்கக்கூடிய இந்த இருந்தாலும் சரி பொருளாதார வளர்ச்சி பண வரவு உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடுப்பது அதீத லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்தே தீர்வார் குடும்பம் அமைந்தே தீரும் அடுத்தது சுக்கரன் இந்த சுக்கரன் இந்த ராசி சக்கரத்தில் எங்கிருந்துட்டாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு உங்க முயற்சிகள் மூலம் கடினமான உழைப்பு கடினமான முயற்சிகள் மூலம் வெற்றியை அடைவீங்க அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும் தொழில் ஸ்தானத்தை பெருசு பண்ணுவீங்க அல்லது புதிய தொழிலை தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏன்னா இந்த சுக்ரன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளை ஏற்படுத்தி கொள்வது தொழிலில் வந்து வைரல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடம் அப்படிங்கிறது பதவியின்னு சொல்றதுனால உங்களுடைய பதவி அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அடுத்த

இந்த ஸ்டார் போட்டுக்கிற கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு குருவை பார்க்கும் பொழுது பெரிய பணம் வரும் குரு குருவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக வீட்டில் மழை செல்வங்கள் ஏற்படும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும் குலதெய்வம் உங்க கூடவே இருந்து உங்களை வழி நடத்தும் குலதெய்வம் தெரியலனே நாம் தெரியவில்லை அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதிர்ஷ்டங்கள் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு கண்டங்கள் ஏன்னா எட்டாம் இடங்கிறது கண்டங்கள் கண்டங்கள் விளங்குவது ஜாதகத்தில் வந்து நல்லா இல்லைனாலும் கூட உங்களுக்கு அந்த கண்டங்களை விலக்கி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டம் எட்டாம் இடங்கிறது திடீர் பணம் வரவு திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்றது அப்ப அது எல்லாமே உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடங்கிறது உயிர் சொத்துன்னு சொல்லுவோம் அப்போ உயிர் சொத்து கூட எழுதி வைக்கிறது அல்லது உயிர் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றது புதையல் யோகம் இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா அது எல்லாமே நிச்சயமாக நடப்பதற்கு உண்டான உண்டு அடுத்தது பாருங்க ஆறு மற்றும் ஏழாம் மதி விதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு மற்றும் ஏழாம் மதி விதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு கடன் விலகுவது நோய் அகழுவது நல்ல மருத்துவர் கிடைப்பது அரசு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வருமானம் அரசால் எழுதப்படக்கூடிய அரசு தேர்வு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க இது எல்லாமே ஆறாமடம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்றோம் அப்போ நல்ல வரன் நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அது ஒரு நல்ல வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பதிவு யாரு சந்திரன் தான் சொல்றோம் அப்போ சந்திரனை குரு பார்க்க நம்ம என்ன சொல்றோம் இந்த ராசிக்குள்ளேயே இருக்கு சோ லாபங்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அஷ்டமச்சனி கண்டச்சனி எத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் கூட பெரிய லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பயிற்சி மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாதம் வரக்கூடிய பலனாகும் மாணவர்கள் விவசாயிகள் இவங்களுக்கு எல்லாம் நல்ல விளைச்சல் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு நல்ல லாபங்கள் எந்த துறையை நீங்க சார்ந்திருந்தீங்கனாலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது காத்து கொண்டே இருக்கிறது உங்களுக்கு இந்த வருடம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா குருவாயூர் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த லாபங்களும் அதீத பண வரவுகள் அதீத அதிர்ஷ்டங்கள் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே உங்க கொடுங்க நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளே சரணம்